ஏற்கனவே இந்த திட்டத்தை எல்லாம் நாங்கள் முயற்சி எடுத்து மத்திய சர்க்காருக்கு தெரிவித்து அவர்கள் கேளாக்காத ஆன காரணத்தால் தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறோம்.
இப்படி பேசுற என்ன அர்த்தம்?
இல்ல நீங்க
நீங்க சரியான முறையில் ஆ ஊழ என்ன சட்டமன்றம் தானே, ஒரு மூத்த உறுப்பினர் மற்றவருக்கு வழிகாட்டியா இருக்கணும். அதை விட்டுட்டு ஆ ஊனா என்ன? இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேங்க. மக்களுடைய பிரச்சனை உயிரை கொடுத்தாலும் காப்பாற்றுவாங்க.
நீங்களும்
பேரவைத் தலைவர்களே, இதுவரை அலட்சியமா இருந்துவிட்டு இப்படி பதில் சொல்வது சரியல்ல. ஏனென்றால் ஒரு அரசாங்கம் அவ்வப்போது விழித்துக் கொண்டு
இல்ல மாண்புமிகு முதலமைச்சர்
மாண்பு மாண்பு பேரவைத் தலைவர்களே, அலட்சியமாக இருந்ததுன்னு சொல்றார்.
மக்களுக்கு பிரச்சனை ஏற்பட தீர்த்து வைக்க வேணும்.
எந்த விதத்திலும் இந்த திமுக ஆட்சி அலட்சியமாக இருந்ததில்லை. பொது மக்களுடைய பிரச்சனையை பொறுத்தவரைக்கும் நாங்கள் இது வரைக்கும் அது அலட்சியமாக இருந்தது கிடையாது. திட்ட
அலட்சியமா இருந்தங்கிற அவை குறிப்பிலிருந்து நீக்கிறேன். அலட்சியம் வேண்டாம். இல்ல நீங்க இல்ல நான் நான் இல்ல நான் தவறா சொல்லல.
நான்கு பேரவைத் தலைவர்களே, நீங்க அந்த ஆசனத்தை அமர்ந்திருக்கிறீங்க. அலட்சியம் என்பது அலட்சியம் என்பது அது அன்பார்க்க வேண்டாம்.
அதாவது பார்லிமெண்ட்ல இல்ல பார்லிமெண்ட் இல்ல
என்னங்க அது? ஏதோ தான் லீகலா எதுக்கு பேசுறீங்க? எதுக்கு தீர்மானம் எங்களை எல்லாம் பேச விட்டுட்டு இருக்கீங்க? எதிர்கட்சி என்ற முறையில், பிரதான எதிர்கட்சி என்ற முறையில் அரசு சரியான முறையில் நடவடிக்கை எடுத்திருந்தா ஆரம்ப காலகட்டத்தில் தடுத்திருக்கலாம் சொல்றேன். அதுதானே இத்தனை வரைக்கும் பேசிட்டு இருக்கிறேன். வேற என்னத்தை நாங்க சொல்றோம்? அது மட்டும் இல்ல, இதுல சில முக்கியம். முதலமைச்சர் இப்ப கடிதம் எழுதியிருக்கிறார். இது ஒப்பந்த புள்ளி விடுகின்ற பொழுதே கடிதம் எழுதியிருந்தால் இது நிறுத்தப்பட்டிருக்கும். ரெண்டாவது, மாண்பு பார்
இல்ல மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்,
மாண்பு பேரவைத் தலைவர்களே, திரும்ப திரும்ப அதையே சொல்லிக் கொண்டிருக்கிறார். இல்ல ஒன்றிய உட்கார் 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 ஒன்றிய அரசு இது விஷயத்துல ஏலம் விட்டு விட விட்டு விட்டுவதாக சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த அரசை பொறுத்தவரையில் நிச்சயமாக சொல்கிறேன், ஏலம் விட்டாலும் சரி, நிச்சயமாக உறுதியாக இந்த அரசு அதற்குரிய அனுமதியை தருவதற்கான வாய்ப்பே கிடையாது. அதில் திட்டவட்டமாக இருக்கிறோம். இதுதான் முடிவு.
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள்
மாண்பு என்னங்க அர்த்தம்? பேசக்கூடாதா?
இல்ல பேசுங்க. நீங்க
இது மக்களுடைய பிரச்சனைங்க.
நீங்க உட்கார்ந்துட்டு யாரும் பேசாண்டா, தயவு செய்து எல்லாம் அமைதியா இருங்க.
சட்டமன்றத்தெல்லாம் பேசி ஆகணும், வேற எங்கேயும் பேச முடியாது.
உட்கார்ந்துட்டு பேசாண்டா நீங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நான் அவனுடைய கவனத்திற்கு கொண்டு வருவது, இதையெல்லாம் முன்கூட்டியே நடவடிக்கை மேற்கொண்டிருந்தால் இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது, மக்களும் போராடி இருக்க மாட்டாங்க. அதைத்தான் அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வர்றேன். அது மட்டும் இல்ல
மாண்புமிகு அவை முன்னவர்,
மாண்புமிகு எதிர்கட்சி தலைவருக்கு உறக்கமா பேசுறார், நானும் பேசிடுவேன். ஏற்கனவே இந்த திட்டத்தை எல்லாம் நாங்கள் முயற்சி எடுத்து மத்திய சர்க்காருக்கு தெரிவித்து அவர்கள் கேளாக்காத ஆன காரணத்தால் தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறோம்.
மாண்புமிகு எதிர் மாண்புமிகு எதிர்க்க
பேரவைத் தலைவரே, ஒண்ணு ஜாதிக்கு படிலாம் இப்படிதான் பேசி ஆகணும், வேற எப்படி பேச முடியும்?
இல்ல
வேற என்ன பேச முடியும் உங்களுக்கு? சரக்கு இருந்தா தானே பேச முடியும்.
இல்ல நீங்க முதலமைச்சர் ஒன்றுக்கும் ஆகாதுங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தாண்டா, அது நீக்கிறோம்.
ஆமாங்க, ஏங்க மக்கள் ஏங்க முன்னால இப்படி பேசுற என்ன அர்த்தம்?
இல்ல நீங்க
நீங்க சரியான முறையில் ஆ ஊழ என்ன சட்டமன்றம் தானே, ஒரு மூத்த உறுப்பினர் மற்றவருக்கு வழிகாட்டியா இருக்கணும். அதை விட்டுட்டு ஆ ஊனா என்ன? இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேங்க. மக்களுடைய பிரச்சனை உயிரை கொடுத்தாலும் காப்பாற்றுவாங்க.
நீங்களும் அதே வார்த்தை ரிப்பீட் பண்ணா நீங்க
என்ன இந்த வேலையில எங்கிட்ட நடக்காது.
நீங்க மாண்புமிகு மூர்த்தி.